அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. Employee versus entrepreneur mind set. நம்ம ஏற்கனவே மைண்ட் செட்டை பற்றி தான் பல வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா, மைண்ட் செட் அந்த பணத்திற்கு மணி முன்னாடி இருக்கக்கூடிய எம் மைண்ட் செட்டு தான். அப்போ பணம் நமக்கு வேணும் அப்படின்னா மைண்ட் செட்டை தான் நம்ம ஃபஸ்ட்டு கவனிக்கணும். நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதில் எம்ப்ளாயி வெர்சஸ் என்டர்பிரனர், ஒரு வேலைக்கு போகிறவர், இன்னொருத்தர் முதலாளி, இவருடைய மனோநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது தான் நம்ம வெற்றியாளராக மாறுவது மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முன்னேற்றம் தெரியும். உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லாரையும் பாருங்க, வெற்றியாளர்கள் எல்லாருமே மேக்சிமம் 95% வந்து ஒரு என்டர்பிரனராக இருப்பாங்க. ஸோ இந்த 5% பீப்புள் படித்து மிகப்பெரிய அளவு வேலை இருக்கிறவங்க வெற்றியாளர்களாக இருப்பாங்க. ஆனால் 95% பீப்புள் அங்கே படிக்காதவர்களாக இருந்தாலும் கூட அவங்க ஒரு மிகப்பெரிய வருமானத்தில் பெரிய வெல்த்தை கிரியேட் பண்ணியிருப்பாங்க. காரணம்னா அவங்க ஒரு வியாபாரியாக இருப்பாங்க, ஒரு தொழில் அதிபராக இருப்பாங்க. அதனால் நம்ம வந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா, நம்ம செக்யூரிட்டி, நம்ம வேலையில் போனால் நம்ம வந்து செக்யூர்டாக இருப்போம், பாதுகாப்பு இருக்கும் அப்படிங்கிறத அதெல்லாம் மறந்துட்டு நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணக்கூடியவராக, மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக மாறணும். ஸோ இந்த கருத்தை வச்சு தான் இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். இன்னைக்கு இருக்கக்கூடியதில் நமக்கு இந்த ரெண்டு பேருக்குள்ள டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு எஜுகேஷனும் பேக்ரவுண்டும் அல்ல. ஒரு மனிதர் பார்த்தீங்கன்னா வெற்றியாளர் ஆகிறதுக்கு அவருடைய மனோநிலை தான் காரணம் அப்படின்ட்டு நம்ம பல பேர் பார்த்துருப்போம். வெற்றியாளர்கள் இந்த அம்பானியிலிருந்து எத்தனையோ பேரை நம்ம பார்க்கும்போது அவங்க அடிப்படை ஒரு சின்ன குடும்பத்திலிருந்து தான் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை படைச்சிருப்பாங்க. அந்த வகையில் வெற்றியாளனுக்கு அடிப்படை ஒரு எஜுகேஷனோ பெரிய பணமோ மற்றதை விட அவருடைய மைண்ட் செட்டு தான் காரணம். ஒரே ஒரு விஷயந்தான், பணம் எக்கச்சக்கமாக இருந்து தோல்வி அடைஞ்சவர்கள் இருக்காங்க, பணமே இல்லாமல் இருந்து அது மிகப்பெரிய அளவு வெற்றி அடைஞ்சவர் இருக்காங்கன்னு பார்க்கும்போது மைண்ட் செட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ நான் என்ன மைண்ட் செட்டில் இருக்கிறேன்? நான் வந்து ஒரு பெரிய வெல்னஸ் கோடீஸ்வரர் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கேனா, இல்லை ஒரு கூலி வேலைக்கு போகக்கூடிய அதே நிலையிலே மைண்ட் செட்டை வச்சிருக்கேனா அப்படிங்கிறது தான் இதில் உள்ள ஒரு விஷயம். அதனால எம்ப்ளாயி மைண்ட் செட் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, எனக்கு ஒரு செக்குடான வருமானம் தேவை, இந்த கவர்மெண்ட் ஜாப் தேவை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதில் நம்முடைய நேரத்தை கொடுத்து பணமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருப்போம். அடுத்து நம்ம எதையோ ஒன்று செய்கிறதுக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நம்முடைய மேலதிகாரி சொல்லணும் அப்படிங்கிற அடிப்படையில் இருப்பாங்க. ப்ரொமோஷனுக்கு கூட அடுத்தவங்கள எதிர்பார்த்துட்டே இருப்போம். ஸோ வாழ்க்கையினுடைய முன்னேற்றம் எதிர்பார்ப்புலேயே ஓடிக்கிட்டு இருக்கோம். பட் நம்ம செக்யூரிட்டியாக இருக்கிறதாக, ஒரு பாதுகாப்பில் இருக்கிறதாக ஃபீலிங்கில் இருப்போம். ஆனால் உண்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா பல நேரங்களில் இந்த வேலையில்லா திண்டாட்டம், VRS இந்த மாதிரியான பல விஷயங்கள் பார்க்கும் பொழுது அது பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது உணரலாம். ஸோ இந்த செக்யூரிட்டியான ஒரு ஃபீலிங், சேஃப்டி ஜோன் எப்போ வந்ததுன்னா, நம்ம ஒரு முயற்சி எடுக்க பயப்படுறோம். ஒரு என்டர்பிரனர் அப்படின்னா அது கடினம், நம்மளால் முடியாது அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையோட இருக்கோம் அப்படிங்கிறது தான் உண்மை. அதையெல்லாம் தகர்த்தெறிந்து எல்லாருக்குள்ளேயும் ஒரு வெற்றியாளர் இருக்காங்க அப்படிங்கிற காட்டக்கூடிய ஒரு சில பதிவுகளை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். காரணம் ஒன்றே ஒன்று தான், உங்ககிட்ட என்ன சோர்ஸ் இருந்தாலும் அந்த வெற்றியாளருடைய மைண்ட் செட் இல்லை என்றால் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். அந்த வகையில தான் உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய நிகழ்வாக ஒன் பை ஒன்னாக நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ இதில் என்டர்பிரனர் மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னா, அவங்க ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுவாங்க. ஒரு ஐடியாவை எடுத்து அதை ஆப்பர்ச்சுனிட்டியை கிரியேட் பண்ணுவாங்க. அதை கொண்டு வர்றதுக்கு ஆரம்பத்தில் சில ஸ்ட்ரகிள் இருக்கும். அது ஒரு சிஸ்டம் டெவலப் பண்ணி அதை உங்களுடைய டயத்தை அவங்க கொஞ்சம் அதிகமாக ஒர்க் பண்ணி ஐடியாக்களை வச்சு மற்றவங்களுடைய உதவியை நாடி பல புக்கை படித்து ஏதோ ரூபத்தில் அவங்க ஓன் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்து அதை வெற்றி அடைஞ்சிருப்பாங்க. அந்த வெற்றிக்காக அவங்க யார்கிட்டையும் இன்ஸ்ட்ரக்ஷன் கேட்டு அப்போ மற்றவங்ககிட்ட இருந்து ஐடியா கேட்டு நிற்க மாட்டாங்க. மற்றவங்ககிட்ட ஐடியா கேட்பாங்க. இவருடைய ஐடியாவை வெற்றி அடையறதுக்காகவும் நல்ல ஐடியா இருந்தால் ஏற்றுக்கொண்டும் செய்வார்கள். அப்போ என்டர்பிரனர்ஷிப் மைண்ட் அப்படிங்கிறது தேடுதல் உள்ளது, தேடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த தேடுதலில் நம்ம அடுத்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை கண்டுபிடிச்சிருவோம். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு முடிவு எடுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம். இப்படியே ஒரு தொழிலாளி மைண்ட் செட்லேயே ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டு வெந்ததை தின்று விதி இருந்தால் வாழ்வோம் அப்படின்னா ஒரு ஆர்டினரி பீப்புள் அப்படிங்கிற அடிப்படையில் இருக்கலாமா, இல்லை ஒரு தொழில் வாய்ப்பை எடுத்துக்கொண்டு அதிலிருந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடைக்கக்கூடிய மனோநிலைக்கு போகலாமா? இதை நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். உங்களுக்கு இதில் ஏதோ ஒரு பயம் இருந்தால், இல்லை நீ உங்களை வெற்றியாளர் பாதையில் ஒரு என்டர்பிரனர் பாதையில் போகிறதுக்கு எது தடுக்குது, அந்த நம்பிக்கைகள் என்ன, உங்களை தடுக்கக்கூடிய நம்பிக்கைகள் என்ன, ஒரு 3 நம்பிக்கை எழுதுங்க. அந்த 3 நம்பிக்கையை உங்களுடைய எண்ணங்களால் முடியங்க எண்ணத்தால் மாற்றுங்கள். அதில் இந்த மாதிரி எங்கள் Tamil Nadu health to wealth business community இதில் இணைந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய சில திட்டங்கள், அந்த மோட்டிவேஷன் ப்ரோக்ராம், உங்களை பற்றிய புரிதலை உருவாக்கக்கூடிய பயிற்சியிலெல்லாம் கலந்துக்கோங்க. இது ஒரே நாளில் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு மாதம் 2 மாதம் எடுக்கட்டுங்க, 3 மாதம் கூட ஆகட்டும். உங்களுக்குள்ள அந்த எனர்ஜி, உங்களுக்குள்ள அந்த பவர் வரும்பொழுது நீங்கள் அந்த மாற்றத்துக்கு தயாராகும்போது அடுத்த கட்டதாக உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, மற்ற விஷயங்கள் கண்கூடாக தெரியும். அதை எடுத்தீங்கன்னா 100% நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஸோ அதற்காக நம்ம செய்யக்கூடியது என்ன அப்படின்னா, நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு அதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு கைடன்ஸ், நம்ம 2 பேரும் இணைந்து செய்யும்போது நாங்கள் உங்களுக்கு வெற்றியாளர் பாதையை காட்டக்கூடியதாக இந்த Tamil Nadu health to wellness business community இருக்கும். எடுத்த உடனே ஒருத்தருக்கு ஒரு வியாபாரத்தை கொடுத்தா அவங்களுக்கு அனுபவம் இருக்காது. அப்போ அவருடைய எஃபர்ட்டு, டைம் எல்லாமே வேஸ்ட் ஆகிடும். ஆனால் அவருக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்து அதன் மூலமாக நம்ம ஒரு நீண்ட ஒரு பயணத்துக்கு தயார்படுத்தலாம். இது எப்படின்னா, நீங்கள் நீண்ட தூர பயணத்துக்கு போகும்போது உங்களுடைய காரை மெக்கானிக்ஸ்களாக ஷாப்பில் கொடுத்து அதை கரெக்ட் பண்ணி எல்லாம் கிளியர் பண்ணிட்டு அந்த ட்ராவலை நீங்கள் எடுப்பீங்க. அப்போ அதை ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும், எங்கேயும் பிரேக் டவுன் இருக்காது. அதனால நாளைக்கே உங்களுக்கு வருமானம் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். அடுத்த வார மாதமே நீங்கள் கோடீஸ்வராயின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ப்ராசஸ். இதுதான் உண்மையானது. இது இயற்கையுடைய நியதி. அந்த வகையில் நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நான் மாறணும் அப்படின்னு முடிவெடுத்தீங்கன்னா அந்த மாற்றத்திற்கு பல பேர் உதவி செய்ய தயாராக இருக்காங்க. அடுத்ததாக எப்படி ஒரு உங்களுடைய நேரத்தை மேம்படுத்தி அதை மிகப்பெரிய அளவில் நம்ம பணமாக மாற்ற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை, உங்களுடைய நேரம், சின்ன நேரத்தை கூட மிகப்பெரிய அளவில் வெற்றிக்கான அந்த லீவரேஜ் அடிப்படையை எப்படி பயன்படுத்தலாங்கிறத நம்ம அடுத்து பார்க்க போகிறோம். நீங்கள் தமிழ்நாடு ஹெல்த் டு வெல்த் பிஸ்னஸ் கம்யூனிட்டிக்குள்ளே இருந்து சில பயிற்சிகளை, சில பாடங்களை கற்றுக்கொள்வதன் மூலமாக சுலபமான வெற்றிகளை அடைய முடியும் அப்படிங்கிற ஒரு கேரண்டி என்னால் கொடுக்க முடியும். காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் பல துறையில் பயிற்சி பெற்றவர்கள். 18 வருஷம் 20 வருஷம் இந்த பல துறைகளில் சாதித்து அதனுடைய அடிப்படையை பெற்ற அறிவை நான் உங்களுக்கு கொடுக்க போகிறோம். இங்கே பணம் போட்டு பணம் எடுக்கக்கூடிய எந்த வேலையும் நடக்காது. இதில் உங்களுடைய திறமைகளை மேம்படுத்தி உங்கள் திறமையை தான் உங்களை வெற்றியாளராக மாற்றும். உங்களுடைய திறமை மட்டும்தான் உங்களை அந்த வெற்றியான ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க முடிவு செய்ய வைக்கும். உங்களை யாரும் ஏமாற்றுறதுக்கு நீங்கள் அலோவ் பண்ணாதீங்க. யார் சொல்றதையும் கேட்காதீங்க. நல்ல பயிற்சியில கலந்து கொண்டு நீங்களா முடிவெடுங்க. ஸோ போக போக தெரியும் எது நல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது. ஸோ உங்களை அடுத்து பவர் ஆஃப் லீவரேஜ் அப்படிங்கிற ஒரு பதிவில் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்த்துக்கள், வெற்றி நிச்சயம்.